Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று பேதுரு மூன்று பனிரெண்டு. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. யாரெல்லாம் நீதிமான்கள்? நாம் அனைவருமே நீதிமான்கள் தான். ஏனென்றால் கர்த்தரே தெய்வம் என்று நாம் விசுவாசித்து வாயினாலே அறிக்கை செய்து இருதயத்திலே அவரை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற அனைவருமே நீதிமான்கள். ஏனென்றால் பாவிகளை கர்த்தர் நேசித்து தனது தூய திரு இரத்தத்தினாலே கழுவி நீதிமான்களாக்குகின்றார். பாவமர கழுவி சுத்திகரிக்கிற தேவன் நம்மை நீதிமானாக்க விரும்புகின்றார். அப்படிப்பட்ட நீதிமான்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் நோக்கமாய் இருக்கிறது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு நன்மையை மட்டுமே வர செய்ய வேண்டும், தீமை நின்று விலக்கி பாதுகாக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். இன்றைய நாளிலே நாம் கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து அவருடைய பார்வையிலே நீதிமான்களாய் காணப்பட நம்மை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது கண்கள் எங்கள் மீது நோக்கமாய் இருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. இன்று எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை எப்பொழுதும் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர், எங்கள் தேவைகளை சந்திக்கிறீர், எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்று எங்களுடைய விசுவாசத்தின் அளவை நீர் அதிகரித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகளோடு வந்திருக்கின்ற உம்முடைய அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. இன்னும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கின்ற உம்முடைய அடியார்களை மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருளாவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.